அவ கண்ணால் பார்த்தா ஒரு spark, என் முன்னால் நடந்தால் கேட் வாக்கு. விஜயோடைய மூணாவது சிங்கிள் இறங்கியாச்சு உள்ள. கோட் படத்தில் ஆரம்பத்துலேருந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இந்த படத்து மேலே இருக்குது. அந்த எதிர்பார்ப்பை இந்த படக்குழுவினர் எந்த விதத்துலையும் வந்து லியோ மாதிரி வந்து பெரிய எதிர்பார்ப்பாக கொண்டு வர வேணாங்கன்ட்டாங்க. ஓகே, முதல் சிங்கிள் வந்து விசில் போடு, அப்புறமா பார்த்து சின்ன சின்ன கண்கள், ரெண்டாவது பவதாரணியுடைய குரலில் வந்தது. இப்போ மூணாவது சிங்கிள் எப்படி இருக்கும் அப்படின்னு, ஏன்னா வந்து விஜயோடைய ரசிகர்கள் எதிர்பார்க்கறது என்னென்னா, எப்பா ஒரு குத்து, ஒரு துள்ளல், ஒரு அதிரடி, இதுதாங்க எங்களுக்கு வேணும் அப்படின்னு. ஓகே, அவ கண்ணால் பார்த்தா ஒரு spark அப்படின்றது வந்து ஏறக்குறைய ஒரு அதிரடி பாட்டாக தான் இருக்குது. ஒரு ஜோடி பாடல், ஆரம்பத்துலேருந்தே கூட இது ஜோடி பாடல் தான் சொல்லியிருந்தாங்க. யுவன் தான் வந்து மேல் வாய்ஸில் பாடி இருக்க போகிறார்னு அவர் தான் பாடியிருக்காரு. ஃபீமேல் வாய்ஸில் ஸ்ருதிஹாசன் பாடியிருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தா விஷா பாலு ரெண்டு பேரும் இணைஞ்சு இந்த பாட்டை பாடியிருக்காங்க. குறிப்பாக இந்த பாட்டை எழுதுனது யார் அப்படின்னு போது தாங்க அவனுக்கு என்ன இது வந்து வெங்கட் பிரபு, பிரேம்ஜி இந்த டீமோட என்றைக்கும் இருக்கிறவர் வந்து அவங்க அப்பா வந்து கங்கை அமரன். அதில் மாற்றுக்கிறதே இல்லை. கங்கை அமரன் வந்து ஒரு இசையமைப்பாளர் தாண்டி அந்த காலத்துலேருந்து ஒரு பாடலாசிரியர், காலத்துக்கு தகுந்த மாதிரிலாம் பாட்டு எழுதுவார் வந்து. அப்போ அப்படி தான் இப்போ இந்த இப்போ இருக்கிற யங்ஸ்டருக்கு, இந்த டூ கே கிட்ஸுக்கு நானும் எழுதி காட்டுவேன் அப்படின்னு பாடலாசிரியர் கங்கை அமரன் தான் முக்கியமாக. இந்த நேரத்தில் ஒரு சின்ன சம்பவத்தை மட்டும் சொல்லிட்டு போகிறேன் நான். விஜய் படங்கள் விஜய் படங்கள் சம்மந்தப்பட்ட பாடல்னாலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். ஒரு சின்ன சம்பவத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன், வீடியோ தொடர்ந்து பாருங்கள். என்னன்னா, பெரிய அண்ணான்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்துக்கு வந்து சூர்யா நடிச்சிருப்பார், விஜயகாந்த் நடிச்சிருப்பார். அந்த படத்திற்கு விஜய் மூணு பாட்டு பாடியிருப்பார். அப்பெல்லாம் கேசட்டு, அந்த கேசட்ல என்ன பண்ணாங்க, கேசட்ல பெருசா வந்து அடிச்சிருந்தாங்க. இந்த பா இந்த இந்த படத்தில் மூன்று பாடலை பாடியிருப்பவர் இளைய தளபதி விஜய் அப்படின்ட்டு வந்து ஒரு விளம்பரமே கொடுத்திருந்தாங்க. அந்த சமயத்தில் பெரிய அண்ணா படத்தினுடைய ப்ரொடியூசர் யாருன்னா வந்து சுப்பையா, அவர் விஜயகாந்துடைய உதவியாளராக இருந்தவர். அந்த படம் வந்து அவருக்காக நடிச்சு கொடுத்தாரு. அப்போ என்ன ஆயிப்போச்சு, விஜயகாந்துடைய ரசிகர்களை யாரோ வந்து டியூன் பண்ணி விட்டாங்க. எப்படிங்க வந்து இது மாதிரி கேப்டன் படத்தில் இந்த பாடலை பாடியது, மூன்று பாடலை பாடியது விஜய் அப்படின்னு சொல்லி எப்படி வந்து விளம்பரப்படுத்தலாம்னு சொல்லிட்டு ஒரு இருபது ஆட்டோவில் எஸ்ஏசி வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டாங்க. வந்து ரசிகர்கள்லாம் வந்துட்டாங்க. எஸ் ஏ சந்திரசேகர் வந்து ஒன்றுமே இல்லை, நான் இப்போ விஜய்க்கு ஃபோன் பண்ணுறேன், காலங்காத்தால விஜய்க்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பக்கத்து பக்கத்து இதுதான் எஸ் ஏ சந்திரசேகருடைய வீடும் விஜயகாந்த் வீடும் பக்கத்து பக்கத்தில். அந்த லேண்ட்லைன் அப்போ ஃபோன் பண்ணி, என்ன விஜய் இது மாதிரி உங்கள் ரசிகர்ன்ற பேரில் இருபது ஆட்டோவில் வந்திருக்காங்க, தம்பி பேரை தான் நான் போட்டிருக்கேன், தம்பி தானே மூணு பாட்டு பாடியிருக்காருன்னு அவர் லுங்கிங்கெல்லாம் கட்டின்னு வந்துட்டார். அங்கே வந்து கட்டி ஒவ்வொருத்தராக விரட்டி விட்டு, என் தம்பியா விஜய் பாடினா என்ன தப்பு, போட்டால் என்ன இது, அவர் அப்பா தானே டைரக்ட் பண்ணியிருக்காரு, இன்றைக்கி நான் புரட்சி கலைஞர்னு இருக்கிறதுக்கு காரணம் அவர் தானே அப்படின்னு சொன்னது. ஏன்னா அந்த சமயத்தில் விஜயோடைய பாட்டுக்கு வந்து ஒரு பெரிய மாஸ் இருந்தது. ஓகே, நம்ம இதுக்குள்ளே போவோம். அவ கண்ணாலே பார்த்தா ஒரு spark, நேற்றுலேருந்தே கூட சொல்லியிருந்தாங்க spark பாடல் spark பாடல் அப்படின்ட்டு. உண்மையாக வந்து ஒரு விஜய் ரசிகர்களுக்கு ஒரு கொண்டாட்டமான ஒரு பாட்டுன்னு வந்து மாற்று கருத்தே கிடையாது. நிறைய அந்த வேர்ட்ஸ்லாம் வருது. இதை தாண்டி ஒரு அலமி பித்தா மாதிரியான ஒரு குத்து இல்லைங்களே அப்படின்னு ஒரு கேள்வியும் நமக்கு இருக்கு. வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த பாட்டோட வைப் ஒன்று இருக்கு இல்லைங்களா, சும்மா போட்டால் போதும் வந்து எகிரி எகிரி குத்துவாங்க. அது நல்லா ஞாபகம் இருக்குது, கிருஷ்ணவேணி தேட்டரில் ஒரு படம், டி நகரில் இருக்க கிருஷ்ணவேணி தேட்டரில் ஒரு படம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த படம் ரொம்ப மொக்க. ஒரு இன்டர்வல் பிளாக்ல இந்த அலமி பித்தா பாட்டை போடுறாங்க. யாருமே போய் கேன்டீனில் வந்து எதுவுமே வாங்கலை.
உக்காந்துட்டாங்க வந்து. அப்புறமா அடுத்த நாள்லேருந்து அதை நிறுத்திட்டாங்களாம், ஏன்னா கேன்டீன் வியாபாரம் கெட்டு போகுது இந்த பாட்டு போடுறதுனால அப்படின்னு. இந்த பாட்டு அப்படி தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். முதல்ல வந்து விசில் போடு ஓகே அப்படின்ற அளவுக்கு இருந்தது. அப்புறமா வந்து சின்ன சின்ன கண்கள் அது ஓகே, ஒரு மாதிரி ஒரு ஒரு மெலோடி, இதை எதிர்பார்த்தோம் ஓகே. கடைசி அந்த பாடு கிட்டத்தட்ட நாலு நிமிஷம் போகுது இந்த பாட்டு. அதில் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் விஜயோட இந்த ஸ்டெப்பு ஆரம்பிக்கிறாங்க. வந்து ரொம்ப யூத்தாக விஜய் வந்து இருக்கார். ஒரு அப்பா மகன் கதையினால வந்து அந்த ஏஐ டெக்னாலஜியில் விஜயில் யூஸ் பண்ணி இந்த காமிச்சிருக்காங்களான்னு தெரியல. வழக்கமாக பார்க்குற விஜயிலேருந்து வித்தியாசமாக இருக்குது. அந்த வித்தியாசமான ஹேர் ஸ்டைலு, சின்னதாக ஒரு மீசை, ரொம்ப ஒல்லியாக, அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் மாதிரி இருக்காப்புல. மீனாட்சி சௌத்ரியும் ஈடு கொடுத்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, எந்த வர நடிகைகள் எங்கே எவ்வளோ யங்ஸ்டர்ஸ் நடிகைகளும் நான் வந்து கரெக்டான ஒரு ஜோடி தான் அப்படின்ட்டு வந்து விஜய் மறுபடியும் அவரை நிரூபிச்சுறாரு. ஆனால் பாடல்கள் என்னன்னா ஒரு மாதிரி பாட்டு புரியுது இல்லைங்களா, எல்லா அந்த வரிகள்லாம் புரியுது. மறு மறுபடியும் விஜயோட ஃபேன்ஸ் சொல்கிறது என்னன்னா, எப்போ அந்த பாட்டை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வியாக இருக்குது. இதையெல்லாம் மீறி அந்த பாடல் அந்த அந்த ஒரு நாலு நிமிஷம் பாடுற போகிற அந்த பாடலுடைய கடைசி பிஜிஎம் அதுதாங்க தெறிக்க வைக்குது. இந்த பிஜிஎம்மை அப்படியே இதை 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 வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணி யுவன் வந்து இந்த பாட்டை ஒரு வைபாக இன்னும் பண்ணியிருந்தாருன்னா இன்னொரு அலம்பி பித்தாவாக மாறி இருக்கும். ஓகே, இதை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் என்ன பண்ணாலும் அதை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதையெல்லாம் தாண்டி செப்டம்பர் அஞ்சு கோட் படம் இன்னும் இப்போ தான் ப்ரொமோஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து ஆரம்பித்து தான் ஆகணும். தேர்ட் சிங்கிள், அது அடுத்த ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடல் மேபி இதை விட பெரிய குத்து பாடலாக இருக்கலாம், ஒரு அதிரடி பாடலாக இருக்கலாம். இதை மீறி வந்து டீசர், ட்ரெய்லர் ட்ரெய்லர்லாம் உங்களுக்கு கிட்டத்தட்ட படம் ரிலீஸுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ட்ரெய்லர் விடுவாங்க. டீசர் இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆடியோ லான்ச் முக்கியமாக வேணும்னு சொல்கிறாங்க. ஆடியோ லான்ச் ஒரு இருபதாம் தேதி, இந்த மாதம் ஆகஸ்ட் இருபதாம் தேதி இருபத்தி ஓராம் தேதியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் மீறி ஆகஸ்ட் பதினஞ்சு ஒரு கிளிம்ஸ் வீடியோ வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அந்த கிளிம்ஸ் வீடியோ தான் இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பை பெரிய அளவில் கொண்டு வந்து சேர்க்கும். ஏன்னா அந்த கிளிம்ஸ் வீடியோவில் தான் இதில் பிரசாந்த் இருக்கார், பிரபுதேவா, மைக் மோகன் எல்லாம் இருக்காங்க, ஸ்னேகா இருக்காங்க. அவங்க எல்லாரும் வந்து ஒரு ஒரு எல்லாரும் வந்து ஒரு இணையிற மாதிரியான ஒரு அந்த கிளிம்ஸாக இருக்கும்ட்டு ஒரு இது விஷயம். ஏன்னா தொடர்ச்சியாக இந்த ஒரு மாதத்துக்குள்ளே தான் இந்த கோட் படத்தை சரியான ப்ரொமோஷன் கொடுக்கணும், அந்த சரியான ஒரு வைப்பு கொண்டு வந்து. ஏன்னா எப்படி வந்து லியோவில் ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்களா, Leo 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 Kashmir போகிறாங்க, அங்கே வராங்க, இதில் வந்து இவர் சஞ்சய் தத் இருக்கார், மிஸ்கின் இருக்கார், அங்கேருந்து வராங்க, இங்கே வந்து ஒரு மினி கோடம்பாக்கமே அங்கே போச்சுன்னு பெரிய அளவில் அது அதை வந்து ஒரு ஹைப்பு கொடுத்து படம் செகண்ட் ஹாஃப் சரியில்லைப்பா, எங்களுக்கு பிடிக்கலப்பான்ற ஒரு விமர்சனம்லாம் வந்தது. இந்த படத்துக்கு அது மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பை கொடுக்க வேணாம், பெரிய எதிர்பார்ப்பு கொடுக்க வேணான்ட்டு ஒரு பக்கம் விஜயோட கட்டளைன்னு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு படம் இல்லைங்களா, இந்த படத்துக்கு இன்னும் ஒரு இன்னும் சாங்ஸை பிரமாதமாக பண்ணியிருக்கலாமே, இன்னும் பிஜிஎம்மை வந்து ஓகே பண்ணியிருக்கலாமே யுவன். ஏன்னா நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோமோ ஒன்று விட்டுருந்தாங்க, அதுக்கு சில பேர் கிண்டலாம் பண்ணியிருந்தாங்க, பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே மாதிரின்னா அந்த அளவுக்குலாம் மோசம் கிடையவே கிடையாதுங்க. இந்த பாடம் ஹிட் பண்ணிடுவாங்க. பிங்கு பிரேக்கு ஃபீலு டச்சு அப்படின்னு கங்கை அமரன் வந்து இந்த வார்த்தையெல்லாம் போட்டிருக்காரு பாருங்க. மேபி அவருக்கு வந்து வெங்கட் பிரபு அல்லது வந்து இவனும் எடுத்து கொடுக்க வேண்டிய வே அவசியம் இல்லை. மேபி அவர் நிறைய ஃபாரின் ஆல்பத்தெல்லாம் பார்த்துருந்துருக்கலாம். இன்றைக்கி இந்த பசங்க யங்ஸ்டர்ஸ்லாம் சேர்ந்து நம்மளை வந்து பாட்டு சொல்லிட்டாங்களே, இதை தெரிக்கிற மாதிரி ஒரு பாட்டாக நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொன்னது. இந்த படத்தில் குறிப்பாக வந்து நிறைய அப்டேட் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருந்த ஒரு கங்கை அமரன் தாங்க. சில பல இன்டர்வியூலாம் பார்க்கும்போதெல்லாம் வந்து அவர் வாய் வரைக்கும் வந்துடும், சும்மா வேணாமா வந்து வெங்கட் திட்டுவான், வெங்கட் பிரபு திட்டுவான், வேணாம் என் வாயிலேருந்து எதுவும் கேட்டுறாதீங்கன்னு சொல்கிற அளவுக்கு இதில் ஒரு பெரிய அதிசயம் இருக்குது, பெரிய சம்பவம் இருக்குது, எல்லாமே எனக்கு தெரியும், இந்த கதை உருவானதெல்லாம் தெரியும் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி இந்த சாங்கியம் இன்றைக்கி இருக்கிற அந்த யூத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பாட்டு. நானும் இன்றைக்கி கோழி கூவுது கங்கை அமரன் கிடையாது, இன்றைக்கி கோட் கங்கை அமரனத்தை வந்து நிரூபிச்சிருக்காரு அவர். பொதுவாக இந்த கோட் படத்திற்கு ஆடியோ லான்ச் நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு டாக் ஒன்று போய்கிட்டே இருக்குது வந்து. அதுக்கு காரணம் என்னென்னா, ஆடியோ லான்ச் நடத்தினா இமிடியேட்டாக ஒரு மாநாடு நடத்தியாகணும். ஆடியோ லான்ச் நடத்தினா கண்டிப்பாக விஜய் பேசி ஆகணும். அப்போ மாநாட்டில் பேச வேண்டியதெல்லாம் ஆடியோ லான்ச்சில் பேசிட்டா என்ன ஆகிறது? எனக்கு ரஜினி, விஜய் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி வந்து மேடையில் பேசுகிறவங்க கிடையவே கிடையாது. அந்த மைக் முன்னாடி நின்று என்ன தோணுதோ அதை பேசிடுவாங்க. அதனால தான் அது வைரல் ஆகிடும். ஆனால் மேபி அதுக்கான ஆடியோ லான்ச்சுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மின்றாங்க. ஒருவேளை என்னென்னா, விஜயோடைய சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கல்லூரி, தனியார் கல்லூரியில் அந்த கல்லூரி வளாகத்தில் நடக்கிற ஒரு ஆடியோ லான்ச்சாக மேபி இருக்கலாம்னு கூட ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா இந்த படம் ரிலீஸுக்கு அப்புறம் செப்டம்பர் அஞ்சுக்கு பிறகு ஒரு செப்டம்பர் இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு தேதி வாக்கில் கண்டிப்பாக ஒரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு மாநாடு, அந்த மாநாட்டுக்கு தான் இடம் தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடம் தான் கிடைக்கல. ஆனால் ஆடியோ லான்ச் இருந்தாலும் விஜயோடைய அந்த குட்டி கதை இல்லது வந்து கோட் சம்மந்தமான ஒரு பேச்சா அது இருக்கும்னு எதிர்பார்ப்போம். விஜய் ரசிகர்கள் கண்டிப்பாக ஹிட் பண்ணிடுவாங்க. ஓகே, அடுத்த அப்டேட் கோட்லேருந்து என்ன வரும்? வந்து ஒரு கிளிம்ஸ் வீடியோவா, அல்லது வந்து மறுபடியும் ஒரு ஒரு போஸ்டரா, இல்லது வந்து ஒரு டீசரா, அல்லது ஆடியோ லான்ச்சுக்கான அறிவிப்பா எதுன்னு வந்து பொறுத்து வந்து பார்ப்போம். விஜய் எது பண்ணாலும் அதை கொண்டாடுறதுக்கு ஒரு பெரும் கூட்டம் காத்திருக்குது. அந்த கூட்டத்தோட அடுத்த அப்டேட்டையும் வெயிட் பண்ணுவோம். நன்றி.